திரும்ப வேணும் என்ன? பழைய எம்பி என்ன எம்பி என்ன பாராளுமன்ற உறுப்பினர்லாம் என்ன செய்திச்சுனா?
நான் மேல இருப்பேன் அண்ணன், நீங்க எங்க இருக்க எனக்கு தெரியாது.
அதான்.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த ரகுராமன் அப்ப சொன்னாரு வந்து இந்த தையிட்டி விகார பிரச்சனை சொன்னீங்க.
அப்படி சொல்றீங்க?
அந்த குறிப்பிட்ட 4 பேர் மட்டும்தான் என்ன தொடர்ச்சியா பிரச்சனை கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா, தெரியும்.
சரியா? இந்த 4 பேரும் வந்தன்னா இப்ப இன்னொரு விஷயத்தை இப்ப பொறுமையா யோசிச்சு பார்க்கணும். இந்த 4 பேர் மற்ற எல்லாரும் வெளிநாட்டுல மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு சரி காசு காசு தந்தா சரி என்ற அளவு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த 4 பேரும் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் அங்க அந்த பெட்டி எடுக்க போற பொழுது அங்க நிக்கிற ஆமிக்காரங்க வந்து இதோட ஆயுதம் என்ன கத்தி கொள்ளோட நிக்கிறாங்க. இந்த 4 பேரும் நோட்டட்டா இருந்து நாளைக்கு இந்த 4 பேர்ட்ட உயிருக்கு கொண்டு நடந்தா காணியா உயிரா முக்கியம்?
ம் ம்.
அதுதானே.
அது உண்மை. இந்த அரசியல் என்ன செய்யும்?
அதான்
இந்த அரசியல் தலைமை என்ன செய்யும்? அதையே ஒரு போராட்டமா நடத்தி போட்டு தங்கள் அரசியலை செய்துட்டு போயிடும்.
தங்களோட அரசியலை தொடர்ந்து செய்துட்டு போவாங்க.
இல்ல என்ன வேதனைன்னு சொன்னான்னா, அந்த 4 பேரும் காலங்காலமா பரம்பரைக்கும் காணியும் இல்லாமல் தீர்வும் இல்லாமல் எழுதி வைங்கன்னா இந்த 4 குடும்பம் தான் நீங்க ஒண்ணு சொன்னாங்க அல்லோல மாதிரி தங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வியலை தேடாமல் தங்களோட காலத்திலேயே அந்த பிரச்சனையை இன்றைக்கு எங்களுக்கான தனித்தமிழ் விஷயத்தை எங்களுடைய முன்னையாக்கள் எங்கள்கிட்ட கடத்தி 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 நாங்க அடுத்த ஜெனரேஷன் கடத்திட்டு போற மாதிரி தானே இவங்களோட முடிவும் வந்து இவன் இந்த பிள்ளைகள காலத்திலும் அந்த காணி வை கிடைக்காது.
இல்ல, மற்ற ஒரு விஷயம் வந்தன்னா நடக்கிற விஷயத்த நாங்க பேசுவோம்.
நீங்க அப்படி சொல்றீங்க, நீங்க அப்படி
சரி, இது சாத்தியக்கூறாகுமா இல்லையா அப்படின்னு ஒன்று இருக்கு.
அதுதான்
இது வந்து
அதுதான் சொல்றேன் நான், ஜதார்த்தம் நடைமுறை ஜதார்த்தம் இது.
அதான்
நடைமுறைக்கு சாத்தியக்கூறு இல்லாத விஷயம்.
ஆமா.
நீங்கள் திரும்ப திரும்ப இப்ப டாக்டர் சொன்ன மாதிரி திருப்பி நீங்க இந்த விகாரில கை வச்சீங்கன்னா இன்னொரு கலவரம் தான் வரும். நீங்க வந்து ஒரு 4 பேர்த்த குடும்ப வாழ்க்கையை பார்க்க போய் இருக்கிற இன்னொரு 400 இளைய பொடியங்களும் இளம் பொடியன்ற உயிர் தான் போக போகுது.
கலவரம் தான்.
இதெல்லாம் புரிஞ்சு கொள்ள
இப்ப விகாரியத்தான் யோசிப்பாங்க ஒழிய அந்த காணியை பற்றி யாருமே கதைக்க மாட்டாங்க தென்னிலங்கையில.
ம்.
விகாரியை உடைச்சாங்கன்ற சொல்லுத்தான் வருமொழிய அந்த சொந்த காணியில இருந்துதான் உடைச்சாங்கன்ற கதை வராது.
இன்னொரு
நடக்க போறது இல்லை அப்படி.
விஷயத்த லொஜிக்கா யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாருக்குமே இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லை. இன்றைக்கு இருக்கிறோம், இப்ப இன்றைக்கு இந்த 4 6 4 காய்ச்சிட்டு இருக்கோம்.
கட்டாயம் கட்டாயம்.
நான் இன்றைக்கு நாளைக்கு உயிரோட எழுப்பினா தான் எங்களோட உயிர் இருக்குன்றதுக்கு உத்தரவாதம். ஆனா செத்ததுக்கு அப்புறமா கொண்டு எங்களை எரிக்கிறாங்களா தாக்குறாங்களா, இந்த காணி பூமி சொத்து ஒண்ணுமே எங்களோட பின்னுக்கு வர போறது இல்லை. இதையும் இன்னும் இந்த மனித வாழ்க்கை இந்த யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளாம எங்களுக்கு அந்த காணி தான் வேணும். இந்த அதுல அவர் அந்த பொம்பளை சொல்றா என்னன்னு சொன்னா, அந்த காணி கோயிலை வந்து ஒரு பொது கட்டடமாண்டு உடைச்சு போட்டு போங்கன்னு சொன்னா, இப்ப எங்களுடைய நம்பிக்கைன்னு ஒன்று ஒன்று இருக்கு. ஒரு கோயில் காணியை உடைச்சோம்னு சொன்னா அந்த கோயிலினுடைய கடவுளுடைய தாக்கம் வந்து எங்களை ஏதாவது செய்யுமென்ற ஒரு பாரம்பரியமா நாங்க நம்பிட்டு வரோம்.
அது எங்கட எல்லா
இல்ல
சரியா?
மக்களுக்கும் இருக்கு என்ன, அதை தாண்டி போகலாமே.
அதை தாண்டி என்ன இப்ப அதை தாண்டினா சரி, நாங்க இந்து கோயிலா இருந்தா கூட உடைச்சிட்டு போயிடலாம். சரி, இந்து மதம் குளறி போட்டு காத்தி போட்டு ஆர்ப்பாட்டம் சொல்லி படுத்துருவான். இதென்ன நீங்கள் சும்மா இருக்கிற என்ன தேன் குண்டு கொண்டு கல்லறுற மாதிரி வேலையா என்னன்னு சொல்றது? இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு இன்றைக்கு இருக்கிற ராணுவ ரீதியான விஷயத்துக்கு நீங்கள் அதை செய்துட்டு போக முடியும். நடைமுறைக்கு ஜாத்திர விஷயத்துக்கு அதுக்கு மாட்டேன் விளங்கிட்டா.
இப்ப அதை கட்டுறதுக்கே உள்ளுக்கு ஆக்களை விடாமல் தூரத்திலேயே ஒரு இது போட்டுத்தானே கட்டினவங்க. ஒருத்தருமே உள்ளுக்க போக இயலாத அளவுக்கு வச்சிருந்தவங்க இவ்வளவு காலம்.
மீடியாக்காரங்களே உள்ள விடுறாங்கல்ல போய் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஐயோ, ஒரு தரம் கட்டிலண்டு இல்லை, அதுக்குள்ள சாமான்கள் எல்லாம் கொண்டு போனவங்களாம் என்னண்டு கொண்டு போனவங்க.
இல்ல இல்ல ராணுவம் அதை
ஆனா எவ்வளவு தான் இன்றைக்கும் அர்ச்சனா சொல்லியிருந்தார் வடிவா, ஒரு ஏக்கர்ல கோயில் இருக்குதா, அந்த ஒரு ஏக்கர் எடுத்துக்கொண்டு மிச்சம் 20 19 ஏக்கரையும் மக்கள்கிட்ட கொடுங்கோ.
கொடுங்க.
அதான் யாரு ரகுராம், நீங்க சொல்றதான் செய்ய வேணும். ஆனா அதுக்கு மற்ற தமிழ் எம்பி மாரும் அதுக்கேற்ற மாதிரி கதைச்சினோண்டா எடுக்கலாம். இது எம்பி யார் அர்ஜுனா மட்டும் கதைச்சு என்ன எடுக்கிறது
அவ
அவைக்கு என்ன அவையண்டு இல்லையா?
பார்ப்போம்.
இன்றைக்கு முக்காவாசி அரசியல்வாதி இருக்குமண்ண காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த புத்தவிகார பிரச்சனையில் முடிக்கப்பட்டால் அவர்களது அரசியல் பயணம் முடிஞ்சுதானே.
அவையே இழுத்தடிச்சு போறதுதான். அது முடிஞ்சுது.
இளைஞர்களை, இன்றைய இளைஞர்களை உணர்வு ரீதியாக எதை வச்சு தூண்டலாம் என்றால் எங்களோட தேசியத்தையும் இப்படியான புத்தக விகாரைகள் அடுத்த கட்டம் காணாமலாக்கப்பட்ட விடயங்களை வச்சுத்தான் அவரது உள்ளார்ந்த எங்களோட இளம் படியங்கள், எங்களோட சமூகம் என்ன வீரன் ரஜ சமூகம், எங்களோட அடுத்த தலைமுறையும் அந்த குறிப்பிட்ட ஒரு இளைஞர் மத்தியில இந்த வீர பிறப்பும் வீர வரலாறுகளும் நிச்சயமாக உந்துதல் மூலம் வெளிக்கொன்றப்பட்டுத்தான் ஆகும். அதை வச்சு அரசியல் செய்யத்தான் வலிக்கிறாங்களுடைய அதை வச்சு மக்களுக்கு ஒரு விஷயத்தை பெற்றுக் கொடுத்துடலாம்னு சொன்னால் ஒரு காலம் இல்லை. நடை 15 வருஷம் 16 வருஷம் நடக்காத காணாமல் ஆக்கப்பட்ட விசாரணை நடக்க போகுது.
ஒரு காலம் நடக்காது.
மற்றது இன்னொரு விஷயம் ராமண்ணா, இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப எத்தனை நாளா பாராளுமன்றம் நான் கதைக்கிறது கேக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
என்னோட ஹெட்ஃபோன் வந்து சவுண்டா கேட்கலாது. என்னன்னு சொன்னா பாராளுமன்றத்துல வந்து இப்ப எத்தனையோ நாளா இந்த தையிட்டி பிரச்சனை நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க.
ம்.
கஜேந்திரகுமார் போற பாராளுமன்றம் எல்லாத்துலயும் வந்து தையிட்டி பிரச்சனை தான் பேசுறாரு. இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல. சரி, அப்படி தீர்வு தான் கிடைக்கல. உங்கள்ட்ட தான் நல்ல பெரிய ஒரு கை லெவலான லோயர் இருக்கார், அவரை வச்சு நீங்க கேஸ் போட்டு அதை கொஞ்சம் முடிவு இருக்கிற. திரும்ப பாராளுமன்றத்துல வந்து எவ்வளவு பிரச்சனை இன்றைக்கு எங்க தமிழ் மக்களுக்கு இப்ப தையிட்டி பிரச்சனையா பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
கட்டாயம். ஆமா
அதுல வந்து ஒரு பிரச்சனையை வந்து கேக்குறீங்களே. சரி, டாக்டர் அர்ச்சனா வந்து ஒருத்தர் தான் கதைக்கணும்னு சொன்னா நீங்க மிச்ச தொடர்ச்சியா நீங்க இந்த 4 குடும்பத்துக்காகத்தான் நீங்க பாராளுமன்றம் இத்தனை லட்சத்தை செலவழிச்சு பாராளுமன்றம் உங்களை செலவழிக்குது. நீங்க பாராளுமன்றத்துக்குள்ள பெட்ரோல் செலவழிச்சு போறீங்க உங்க டைம் வேஸ்ட் பண்ணி.
ஆமா.
இது வந்து நாங்கள் காய்ச்சி இருந்தால் ஒண்ணு அவங்க புரிஞ்சு கொள்ளணும் அல்லது மக்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
மக்கள்
இதை இப்ப
இல்ல முன்னுக்கு வந்து நின்று ரோட்ல நின்றோன்னா மக்கள் எல்லாம் தங்களோட பக்கம் வந்துருவனம்னு நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் ஏமாத்து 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 இவ்வளவு காலம் ஏமாத்த போறாங்க.
அதான் ரகுராம், நீங்களே யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா வேற யோனாதன் சொன்ன மாதிரி அந்த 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 பொம்பளை பிள்ளைய அவ சொல்லுறா, எல்லாம் நாளை சரியா வர்ற நேரத்துல வந்து இவர் குழப்பின மாதிரி சொல்லுவார்.
<laughs>
ஐயோ,
என்ன ஒரு கதை என்று பாருங்கோ. ஏதோ அவன் கை இடிச்சு எல்லாம்
அவா பெரிய கதைச்சனா நாங்களே எங்கட மரியாதை குறைச்சு கொண்டு வா.
எல்லாம் உடனே தீர்வு முடிஞ்சது போல
ரகுராம் என்ன புத்த விகாரை இடிச்சு போட்டு அதுக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிடுன்ற மாதிரி அவ கதைக்கிறா. இதெல்லாம் அந்த சொல்லி வச்சு கதைக்கிற மாதிரி.
உடனே கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதுல கூட பாருங்க, அவ கதைக்கிறத பார்த்தா முற்று முழுதா அர்ஜுனாக்கு ஒரு இதாத்தான் கதைக்கிறாவே ஒழிய அந்த தங்களுக்கு ஒரு இது வரணுமன்ற மாதிரி கதைச்ச மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல, அதுல வந்து அந்த 4 பேருமே என்ன அர்ச்சனாக்கு எதிரான செட்டப்பான ஆக்களாகவும் இருக்கலாம். மீடியாவை செட் பண்ணி கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்லி போட்டு கொடுத்துக்கலாம்.
உண்மை அவ்வளவுதான்.
பிரதன்
அந்த 4 பேரும் தானே தொடர்ந்து கதைச்சோண்டு இருக்கணும். எங்க மிச்ச மக்களும் இங்க ஓட்டினோம் தெரியாது
இப்ப ஆனா
மிச்ச மக்கள் ஆல்ரெடி ஆணையாளர் என்ன ஆளுநர்கிட்ட போட்டேன் தானே, ஆளுநர்கிட்ட போய் ஆளுநர் செட்டில் பண்ற சொல்லிட்டார் தானே.
அதான் என்ன இல்ல என்னன்னு சொன்னா இந்த பேட்டி
அதை வந்து இன்னும் அதை வந்து
சரி, அப்ப இவன் போக வேண்டிய அப்புறம் இவ இதுல இருந்து கத்துறா.
இல்ல.
இல்ல பொறுங்க, அவ வந்து அவவுக்கு உரிமை இருக்கு. அப்போ என்ன தீசன், ஒவ்வொருத்தருக்கும் தங்கட உரிமை இருக்கு.
அவ கத்த வேண்டியா. ஆமா ஆமா.
அப்ப அங்க வந்து மெஜாரிட்டியா வந்து ஆளுநர்கிட்ட போயிருக்கிறோம். ஆளுநர் தான் கதைச்சு செய்யறாண்டு ஆளுநர் தான் முதலே வந்து இதை சொன்ன உடனே, கஜேந்திரகுமார் சொன்ன உடனே ஆளுநர் தான் முதல் சொன்னது வந்து இதை செட்டில் பண்ணி கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி.
ம் ம்
ஏனென்று சொன்னால் ஆளுநர் தான் வந்து முதல் இதுல போய் அத்திவாரம் கூட வச்சவர். அந்த நேரத்துல அவர் ஜிஏ ஆயிருக்கிறார் அவர். அப்ப அவர் அதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால் அங்க சொல்லப்படுறது வந்து நீ உண்மை பொய் எங்களுக்கு தெரியாது. அவர் வந்து அத்திவாரம் போடப்பட்ட இடம் அந்த உண்மையா பழைய புத்த கோயில் இருந்த இடம், இவங்கள் கட்ட தொடங்கினதுகள் எல்லாமே வந்து வேற இடத்துல.
ஓ, அது அந்த உண்மையான இடம் வந்து அது இல்லை.
இப்ப ஆளுநருக்கும் பிரச்சனை விளங்கல,
உண்மையான அந்த அவங்களை அந்த புத்தகார கட்ட வேண்டிய இடம் வந்து அந்த இடம் இல்லை,
பக்கத்துல நான் இல்லாம.
கட்ட இல்லை. இது தனியாக்கள் காணிக்கு தான் கட்டுக்கிறது.
ஓ அதான் முதல் ஆளுநர் அத்திவாரம் போட்டது இந்த உண்மையா புத்த கோயில் இருந்த இடத்துலயா
அப்படி என்ன இதுல கொண்டு வந்து கட்டுவாங்க.
இல்ல. இது என்னப்பா இது, இதுகள் வந்து சம்பிரதாயமா அவைகள் ஜிஏஓ அவைகளை ஒருக்கா கூப்பிடுறது, கட்டுறதெல்லாம் ராணுவம் தானே, விளங்குதானே.
ம். கட்டுறதெல்லாம் ராணுவம் தான். அதான் நான் சொன்னேன், அடைச்சி வச்சு தானே செய்தவங்க. ஒரு மைலுக்கு மேல
ராணுவத்தின் அதாவது வந்து கோவிட் டைம்ல ராணுவத்தின் ராணுவ இன்ஜினியர்ஸும் ராணுவ கட்டுமானங்கள்லாம் கட்டி கொண்டிருந்தது.
கட்டுப்பாட்டுக்கு வச்சு. அது ஒரு மைலுக்கு மேல ஒரு தரம் போகல.
என்ன
இப்பானே திறந்தவங்களாம் அந்த ரோட்டே.
அனுரா ஐயா இடிக்கணும்னு முடிவெடுத்தாண்டா அனுரா அரசாங்கமே இல்லாம போயிடும்.
அதான் நடக்கும். ஒரு தரம் போகல, இப்பானே திறந்தவங்களாம் அந்த ரோட்டே.
அனுரா ஐயா இடிக்கணும்னு முடிவெடுத்தாண்டா அனுரா அரசாங்கமே இல்லாம போயிடும்.
அதான் நடக்கும்.
அந்த புத்த பிக்கு போய் பெட்டி எடுத்தவன் ஒருத்தன் எடுத்தான்.
ஓ
அப்புறம் இண்டை பார்த்தால் ஐபிசி வந்து அந்த லேடியை விட்டு அவ விட்டு எடுத்திருக்கிறா, கொஞ்சம் வித்தியாசமா இல்ல. அப்ப என்னன்னு சொன்னா எந்த ட்ரெண்டோ அதுக்கேற்றபடிதான் இவை யூடியூப்காரர் போறது.
இம்ரான்
அப்ப இனி வந்து இது கொஞ்சம் போயிருக்க, இனி மற்ற கரைக்கு போவி நமங்கால. ஏன் நீங்கள் ஆளுநர்கிட்ட போனீங்கள், ஆளுநர் என்ன சொன்னவர், அப்ப நீங்கள் அப்ப உங்களுக்கு காணி தரத்துக்கு ஓகே சொல்லி
ஜஸ்டின் நான் கதைச்சு முடிக்கட்டும். ஜஸ்டின் நான் கதைச்சு முடியோக்கா இம்ரான் கதை கட்டுமா?
இங்க இம்ரான் கதைக்க விடுங்க ஒரு ஐயாச்சும்.
இம்ரானா
கதைங்க கதைங்க, நீங்க கதைங்க
வணக்கம் இம்ரான்.
இம்ரான் வணக்கம்.
வந்து கதைக்கலாம். இம்ரான் கதை.
வணக்கம் இம்ரான்.
இம்ரான் வணக்கம்.
வணக்கம் இம்ரான்.
ஒரு டெலிஃபோன் வந்துட்டு போல இருக்குது.
இப்ப கஃபே குடிக்க போயிட்டார்.
தம்பி இம்ரான்
ஓகே, போயிட்டார் போல.
இல்ல இல்ல இல்ல, நிக்கிறார்.
மியூட் பண்ணிருக்கார். மியூட் எடுத்துட்டு கதையும்.
அவருக்கு டெலிஃபோன் வந்த மாதிரி ஒரு படம் உள்ளது.
அந்த ப்ளஸ் உள்ளது.
ம். இம்ரான்.
நானும் ஓய்வுக்கு போக போறேன் இருக்கா.
JDL ரெடியா நிக்கிறார். கைதட்டி போட்டு போக போறீங்களோ?
JDL இங்க பாருங்க, ரவுராம என்ன?
அப்புறம் என்ன JDLக்கு பாத்தீங்களா என்ன மாதிரி பர்த்டே பார்ட்டி நடக்குதாண்டு?
பர்த்டே பார்ட்டி.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து பர்த்டே பார்ட்டி, பர்த்டே கேக், நாங்கள் பர்த்டே சாங் பாடுவோமா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
JDL ரெடியான சொல்ல. சுரேஷின் பிள்ளைகளா ரெண்டு செய்யலாம்.
தேவதாசன்னா நிக்கிறார். தேவதாசன்னா, தேவதாசன்னா.
வணக்கம் தேவதாஸ்.
பாட்டு படிப்பம்மாங்கோ.
தேவதாஸ் வணக்கம்.
பெரிய வட்டியில போடுமா?
இம்ரான், இம்ரான் வணக்கம்.
இம்ரானுக்கு இன்னும் ஃபோன் கொண்டு வந்துருக்கப்ப ப்ளஸ்ல கிடக்கு.
இப்ப இம்ரான் வணக்கம்.
JDL காணையில யார் படம் எடுக்கிறா? JDL
சரி, அது
JDL gang போல இருக்க.
இந்த இங்க நீங்க அது ஒன்றுமில்லை, காலமையில அறிவிச்சு பாருங்க படது எல்லாம் அவங்களே செய்யறாங்க.
பாத்தீங்களா? ஐயா நாங்கள் ரெடியா இருக்கிறோம். இது கடைக்கு ஹாப்பி பர்த்டே சாங் பாட.
எல்லாம் வாவால இருந்து எல்லாம் வாவால இருந்து.
சரி,
ஹாப்பி பர்த்டே JDL.
பாபாஜி.
பாபாவோட சேர்ந்து நாங்களும் பாடுவோம்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். JDL ஆக்கள் பாட்டு பாடினா நாங்களும் சேர்ந்து படிக்கிறோம்.
அவர் ரெடியாகி தானே பாட போயினும்.
JDL.
ஒன்றும் கேட்கல. என்ன?
பாபாஜி ஏதோ சொல்லிக்க.
பாபாஜி சொன்னவர் பேருந்து பின்னேரம் வாரமன்ட்டு.
நாங்கள் பெரிய அட்டாயம் பண்ணியிருக்கிறோம். ரோல்ஸுகள், வடைகள், கேக்கு.
அப்போது சொன்ன JDL என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது எனக்கு என்னமண்டு.
இல்ல, அது பக்கத்துலயே நிறைய தமிழ் கடையா. அப்ப அப்புறம் என்ன எல்லாம் வந்து வெரைக்க வரைக்கும் அண்டை காட்டினவர் அந்த
ஏன் அங்கே ஆக்கள் கூட
ம்.
ஜஸ்டின்
கடையோட பக்கத்துல.
அவர் கனகாலமாக இருக்கிறார், அவருக்கு தெரியும் எல்லாரையும்.
அங்கான கூட தமிழ்நாட்டு
அங்க அவர் ஒரு கவுன்சிலராகவும் இருக்கிறார். எல்லாரும் ஹாப்பி பர்த்டே எழுதுகினோம் ஜேடிஎலுக்கு. Thank you thank you. JDL பக்கத்துல இல்லை, நான் எல்லாருக்கும் thank you சொல்கிறேன்.
தனியா கோக் பத்தெல்லாம் கிடாக்கு போடாக்கு என்ன போட்லோவோ ஃபென்டா ஒரேஞ்சும்.
மற்றெல்லாம் கீழே கீழே இதான் வெளியில காட்டிடாதானே.
ஒன்று நெக்டோ கிடக்கு.
நெக்டோ.
கீழே காட்டியாச்சு, ஒன்றும் இல்லையா?
சமோசா கிடக்கு.
Barley barley orange barley.
Happy birthday to you.
சத்தமா படிப்போம் தோசை என்ன?
Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீண்டு வாழ வேண்டும்.
How old are you now?
ஓ படிங்கோ.
அன்பு வேண்டும், பண்பு வேண்டும், பணி வேண்டும், வீரம் வேண்டும்.
ரெடியா ரெடியா.
அப்படி பாட்டு ஒன்று இருக்குல்ல?
அவன் ரெடியா இல்லையா அவனுக்கு?
ரெடியா இல்லையா?
சரியா தமிழ்ல தமிழ்ல ஒரு பாட்டு இருக்குல்ல, நீண்ட நீண்ட காலம்.
சரி சரி, ரெடி ஆகட்டுமா? அப்போ தமிழ்ல படிப்போம்.
ம்.
சிறப்பு விருந்தினராக இவரான் வந்திருக்கிறார்.
வணக்கம் வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம்.
நாங்கள் எங்கட திலீப் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட கூழுமி இருக்கிறோம்.
வணக்கம் பாபாஜி. பாபாஜி.
இன்றைக்கு ஆட்டமும் பாட்டமும் எங்களுடன் சேர்ந்து நேரலையில் கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. திலீப்பை வாழ்த்துங்கள். அவர் 16 பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துங்கள் அவரை.
என்ன கல்யாணம்?
16 பெற்று பல்லாண்டு காலம் நீண்ட ஆயுளோட வாழ வாழ்த்துகிறோம்.
எப்ப பாபாஜி, எப்ப பாபாஜி கேக் பண்றது?
ஜேடிஎலுக்கு பர்த்டே மலர்.
7 தரம் கல்யாணம் முடிச்சு 70,000 பிள்ளைகளை பெற்று நீடூழி காலம் வாழ வாழ்த்துகிறேன். இதை விட என்ன வாழ்த்துவோம்?
எங்க பர்த்டே போய் காணையில?
பர்த்டே பாய் வந்துட்டார் வந்துட்டார். பர்த்டே பாய் இளேந்திரன் ஐயாவும் வந்துட்டார். இளேந்திரன் அண்ணா.
பிறந்த நாள்
ஹாப்பி பர்த்டே பாய்.
அங்க ஆள் இதெல்லாம் மாத்தி போட்டு வந்துட்டு.
தொடருங்க.
என்னண்டு?
பிறந்த நாள் இன்று
இன்று பிறந்த JDL பாருங்க.
பிறந்த நாள்.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள்.
நன்மைகள்
நன்மைகள் எல்லாம் மறந்த நாள்.
Happy birthday to you.
Happy birthday.
Happy
Happy birthday to you.
Happy birthday JDL.
Happy birthday JDL 3.
Happy birthday to you, young man JDL.
Happy birthday
Birthday to you.
How old are you, JDL?
சொல்ல மாட்டோம்.
இன்றைக்கு 40, 44, 45 சொன்னவர்.
10, 20, 30,
40,
40.
44, 45 சொன்னார்.
இடனப்பா இடனப்பா. Fuck.
எல்லாரும் எழுதுறாங்க happy birthday, thank you thank you. மலர் போடுறா 16 வயது. நாங்க சொன்னா, நான் சொன்னா 28 மலர். மலர் ஒரு இடம் இருக்கு, வரையில் வாங்க.
மலரக்கா போய் சொல்றா.
மலரக்கா ஆல்வேஸ் 16 என்ன என்றும் 16.
மலர் மலர் ஒரு இடம் இருக்கு, ஓடியாங்க.
மார்க்கண்டேயின் வயது மாதிரி.
சுபா 21 எழுதுறா. நான் 28 சொன்னான் சுபா.
16 லைசன்ஸ் இல்லையாண்டா வடியாலையாக்கும்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
மலர் வணக்கம் வணக்கம் மலர்.
போட்டோ ஷூட் நடக்குது. போட்டோ ஷூட் நடக்குது birthday போக்கு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் JDL அண்ணா.
நன்றி நன்றி.
சரி,
நன்றி நன்றி மலர்.
அண்ணா.
நாங்கள் தான் இப்போது நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் கீழே இருந்து. ரகுராமன்
பிஸி ஆயிட்டார்.
சரி, யார் என்றாலும் சரி, நான் சரிதானே.
அவரோட யூடியூப்
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday to you.
வணக்கம் வணக்கம் JDL, எங்கள் நண்பன் எங்கள் தளபதி.
கிருபா ஒரு இடம் இருக்கு கிருபா, வரையில் வாங்கோ. பாட்டு படிச்சு நாங்கள் ராஜி.
நீங்களும் வாங்க
அப்போதே அங்கேயும் படிச்சு இங்கேயும் படிச்சு நாங்கள்.
106 106.
இன்னும் ஒருக்கா பாட்டு படிக்கட்டாம் எல்லாரும் கேட்கணும்.